எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு Beauty Parlour Course வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இது பார்த்தோம்னா Free Beauty Parlour Course. மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா முப்பது நாள். முப்பது நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் ஃபுல் டே கோர்ஸு. என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இந்த இமேஜ் பார்த்தோம்னா அஃபிஷியல் இமேஜ் ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து சென்ட் பண்ணது. அது வந்து ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அங்கே வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எங்கே சொல்லித்தராங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த கோர்ஸில். அடுத்தது இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆகிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். திருச்சியில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா இந்தியன் வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், இருநூற்றி பதினைந்து மதுரை ரோடு, ஜோசப் கண் மருத்துவமனை அருகில், கான்வென்ட் கிளை மாடியில், மேலப்புதூர், திருச்சி. நீங்கள் மேலப்புதூர் ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே எல்லோரும் சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் போகிறவங்க கேட்டுட்டு போய்க்கோங்க. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் சப்மிட் பண்ணணும்? Aadhaar card xerox, ration card xerox, voter I D வாக்காளர் அடையாள அட்டையோட ஜெராக்ஸு, பேங்க் பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா எழுதி கொடுத்துருங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அஞ்சு, பேன் கார்டு, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ் இதெல்லாம் கொண்டு போய் சப்மிட் பண்ணணும். கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த லேண்ட்லைன் நம்பர் இல்லைனா இப்போ வரக்கூடிய அஃபிஷியல் மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். இது மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மானிய கடன்கள் முடிச்சுட்டு தொழில் அமைக்கிறதுக்கு ஒரு பியூட்டி பார்லர் வைக்கிறதுக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. அது எப்படி வாங்கலாங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.